ஆண்டிப்பட்டி அருகே உள்ள அரசு பள்ளி வளாகத்தில் ஆட்டோ ஓட்டுநரின் சடலம் கிடந்ததால் பரபரப்பான சூழல் நிலவுகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் எமது செய்தியாளர் பாலமுருகன். பாலமுருகன், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். அதாவது பாத்தீங்கன்னா தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள தெப்பம்பட்டி பகுதியைச் சேர்ந்த நாற்பது வயது மதிக்கத்தக்க ஆட்டோ ஓட்டுநர் தங்கமலை. இவருக்கு இரண்டு குழந்தைகள் மற்றும் திருமணம் முடிந்த நிலையில் இரண்டு குழந்தைகள் உள்ள நிலையில் இவர் இந்த பகுதியில் சொந்தமாக ஆட்டோ ஓட்டி பிழைப்பு நடத்தி வருகிறார். இந்த நிலையில் இன்று காலை இவர் இவருடைய உடலானது வந்து தெப்பம்பட்டியிலிருந்து பாலக்கோம்பை செல்லும் சாலையில் அரசு பள்ளி வளாகத்திற்கு நடுவிலேயே நிர்வாணமான நிலையில் இரத்த காயங்களுடன் மர்மமான முறையில் இறந்து கிடந்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து அக்கம் பக்கத்தினர் தகவல் அறிந்து போலீசாருக்கு தகவல் கொடுத்த நிலையில் ராஜதானி காவல்துறையினர் மற்றும் ஆண்டிப்பட்டி துணை காவல் கண்காணிப்பாளர் சிவசுப்பு தலைமையிலான காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து உடலை பார்த்து விசாரணை மேற்கொண்டனர். இந்த நிலையில் மோப்பநாய் மற்றும் தடவியல் தடயவியல் நிபுணர் குழுவினரும் சம்பவ இடத்திற்கு வந்தனர். அதனைத் தொடர்ந்து தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சிநேகப்பிரியா சம்பவ இடத்திற்கு நேரில் வந்து ஆட்டோ ஓட்டுநரின் உடலை பார்வையிட்டு விசாரணை மேற்கொண்டார். இந்த நிலையில் கொலை செய்யப்பட்ட ஆட்டோ ஓட்டுநரின் உடல் அரசு பள்ளி வளாகத்தில் கிடப்பதால் இந்த பகுதியில் அருகே உள்ள மக்கள் சூழ்ந்தனர். இதனால வந்து இந்த பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவியது. மேலும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அரசு பள்ளி வளாகத்துல விடுமுறை என்பதால மாணவர்கள் யாரும் பள்ளிக்கு வராதனால பரபரப்பான சூழல் வந்து தற்போது வந்து பெரிய அளவுல போகல. இது இந்த நிலையில பாத்தீங்கன்னா இந்த இவரின் உடலானது மீட்கப்பட்டு ஆம்புலன்ஸ் மூலம் தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இவர் வந்து எவ்வாறு கொலை செய்யப்பட்டார் என்பது குறித்து ஆண்டிப்பட்டி துணை காவல் கண்காணிப்பாளர் தலைமையிலான தனிப்படை அமைத்து தற்போது விசாரணை நடைபெற இருப்பதாகவும் போலீசார் தரப்பில் கூறப்பட்டிருக்கிறது. ஆண்டிப்பட்டி அருகே பாலக்கொம்பை அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்திலேயே ஒருவர் சடலமாக கிடந்த சம்பவம் இந்த பகுதியில வந்து இப்போ வந்து பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
விவரங்களுக்கு நன்றி பாலமுருகன்.